வணக்கம். கண்டிப்பாக சம்பவம் இருக்குது, கடைசி வரையும் பாருங்கள். ஒரு யமதர்மன் ஒரு நாள் வந்து இங்கே ஒரு உயிர் எடுக்கிறதுக்காக வராரு. வந்தவர் திடீர்னு ஒரு அழகான ஒரு பொண்ணை பார்த்துட்றாரு. பார்த்துட்டு அவன் மேலே ஆசை வைக்கிறாரு. கட்டினா அந்த மாதிரி பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை வச்ச உடனே சரின்ட்டு பார்த்து பேசி கல்யாணமும் பண்ணிடுறாரு. கொஞ்ச நாள் வாழ்கிறாங்க. வாழ்ந்த உடனே அவருக்கே அந்த வாழ்க்கையில் சலிப்பு தட்டி போகுது. ஏன் அப்படின்னா சில கஷ்ட நஷ்டங்கள்லாம் வருது, ச சலிப்பு தட்டி போகுதா. அப்புறம் உடனே என்ன பண்ணுறாரு, மேலோகத்துக்கு எப்படியோ போயிடலான்னு பிளான் பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தோன்னா பையன் பிறகுறான். பையன் பிறந்த உடனே அப்போ அந்த பையனுக்காக நம்ம இருக்கணும்ல அப்படின்னு ஆசைப்பட்டு பையனுக்காக இருக்கிறாரு. அப்புறம் என்ன நினைக்கிறாரு, பையன் கொஞ்சம் பெருசாகட்டுமே அப்புறம் போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அந்த பையனும் பெருசாகிடுறான். பெருசான பிறகு அந்த பையன்கிட்ட சொல்கிறாரு, எப்பா நீ வந்து டாக்டருக்கு மருத்துவம் படிக்கணும், யாராவது சாகிற நிலமையில இருந்தாலும் நீ போய் கையை வச்சு பார்த்தா அவங்க வந்து பொழைச்சிக்குவாங்க, அந்த மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வரணும்பா, அப்போ தான் நீ வந்து உனக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்கும். இன்னொன்று சொல்லிக்கிறேன், அப்படி நீ போய் மருத்துவம் பார்க்குற இடத்துல அப்பா நான் இருந்தால் அங்கே நீ மருத்துவம் பார்க்காத. ஏன் அப்படின்னா நீ மருத்துவம் பார்த்து அவங்க இறந்துட்டாங்கன்னா உனக்கு பேரும் புகழும் கெட்டு போயிடும். அப்போ அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீ உள்ளே வந்து பாரு, அப்பா நாங்கள் இருந்தால் நீ நீ வந்து போயிரு, உடனே அதுக்கும் உனக்கு பேர் நல்ல பேர் தான் கிடைக்கும். சரி இந்த டாக்டர் பார்க்காம போனாலே அங்கே உயிர் போயிடும் போல இருக்குது அப்படின்ட்டு ஒரு நல்ல பேர் வரும்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு மேலே. ஒரு நாள் இதே மாதிரி அந்த ஊரில் சாவர தருணத்தில் இருக்கிறாங்க. உடனே இவர் போகிறார். அந்த பையன் போயிட்டு கையை வச்சு பார்க்குறாரு, சரியாக எடுத்து இவர் நல்ல பேரும் புகழும் வந்துடுது, நல்லா ஜம்முன்னு இருக்கிறாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பார்த்தோன்னா அந்த ஊருடைய நாட்டாமல் இருக்காங்க இல்லையா தலைவர், அவங்களோட பொண்ணுக்கு வந்து ரொம்ப தீராத ஒரு வியாதி மாதிரி உடம்பு சரியில்லை. இவரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைங்க பாருங்க அப்படின்னு. இவர் உடனே உள்ளே போகிறாரு. உள்ளே போன உடனே அவங்க அப்பா உள்ளே நிற்கிறாரு. யார்? இந்த யமன் உள்ளே நிற்கிறாரு. அப்போ அந்த பையன் யோசிக்கிறான், என்ன நம்ம அப்பா நினைக்கிறாரு, நம்ம கையை வச்சு அந்த பொண்ணு இறந்துருமோ, நமக்கு கெட்ட பேர் வந்துருமோ, சரி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி வெளியில் போனவுடனே அப்போ அந்த ஊர் தலைவர் சொல்கிறாரு, ஏன் ஏன் தம்பி அப்படின்னா, இல்லை ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாரு. நீ மட்டும் என் பொண்ணை சரி பண்ணிட்ட அப்படின்னா, அவள் பொழைக்க வச்சிட்ட அப்படின்னா அவளையே உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன், இந்த என்னோடய சொத்து பத்து அத்தனையும் உனக்கே தரேன் நான் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டு கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. அப்போ அந்த பையனுக்கு வந்து ரொம்ப பிரியமாக போச்சு. அழகான பொண்ணு வேறு, நல்ல ஒரு வாழ்க்கை வேறு, ஸோ என்ன செய்யலான்ட்டு ஒன்று யோசிக்கிறான். உடனே உள்ளே போகிறான். உள்ளே போய் அவங்க அப்பனை பார்க்குறான். இந்த பக்கம் பார்த்தா வெளியில் அவங்க அம்மா இருக்குது. அவங்க அம்மாவும் பார்க்குறான். ஒரு யோசனை பண்ணுறான். திடீர்னு பார்த்தோன்னா, ஏம்மா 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 நீ அப்பா ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்தீங்களா, உள்ளே இருக்காருமா அப்படின்ட்டான். உடனே யம தர்மம் பார்த்தாரு. உடம்பு ஐயாலா என்னடா இப்படி சிக்க விட்டா என்ன அப்படின்ட்டு பானியாக பறந்தே ஓடிட்டார் அவர் இடத்துக்கு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, யமனாக இருந்தாலும் அவன் எவனாக இருந்தாலும் பொண்டாட்டினாலே பயந்து தான் ஆகணும். இது எங்கேயோ படிச்சிருக்கேன், நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.